ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பொன்னி போட்டியில் கரண்ட் அடுப்பை ஜெயிச்சுட்டு வந்ததை வீட்டில் ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்க்குற உஷாவும் அப்போ கூட போட்டியில் தேர்ட் பிரைஸாக தானே இதை வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு பொன்னியை மட்டம் தட்டியே பேசிட்டு இருக்காங்க. ஆனால் சந்திரசேகர், சண்முகம்னு எல்லாருமே பொன்னிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தியுமே பொன்னியை பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஜெயாவோ என்ன சக்தி போக போக பொன்னியை ரொம்பவே பாராட்டுற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்புல தான் உட்காந்துருக்காங்க. ஆனா பொன்னியோ ஜெயா அவங்களை ஏதாவது பாராட்டுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஜெயாவோ எதுவுமே பேசாம உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் வருத்தப்படதான் செய்யறாங்க. ஆனா அதை வெளியே காட்டிக்காம இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் உஷா எப்பவும் போல மறுபடியுமே பொண்ணுகிட்ட, ஆமா இந்த கரண்ட் அடுப்புல சமைக்க போறியே, எப்படினாலும் அதை யூஸ் பண்ற கரண்ட்டை வீட்ல இருந்து தான் எடுப்ப. ஆனா நீ அந்த வீட்ல இருந்து எடுக்கிற கரண்ட்டுக்கு காசு கொடுத்துருவியா என்ன? ஏன்னா நீ வீட்ல இருந்து யார்கிட்டயும் எந்த உதவி வாங்க மாட்டேன்னு சொன்னல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சந்திரசேகர் உஷாவை திட்டுறதுக்காக போறாங்க. சண்முகமும் திட்டவே செஞ்சிடறாங்க. ஆனா பொண்ணையோ இல்ல அவங்க சொல்றதும் கரெக்ட் தான், நீங்க இந்த கரண்ட் அடுப்பு யூஸ் பண்ணதுனால எவ்வளவு கரண்ட் எக்ஸ்ட்ரா வருதுன்னு சொல்லுங்க, நான் அதை மாசம் மாசம் உங்களுக்கு கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சண்முகமும் உன்னால எப்படி கட்ட முடியும், உனக்கு கஷ்டமா இருக்கும்லன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொண்ணியும் நான் தான் இப்ப வேலைக்கு போறல, அதை வச்சு நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அடுப்பை எடுத்துட்டு போயிட்டு பூஜை ரூம்ல வச்சுட்டு கொஞ்சம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே எடுத்துட்டு போயிட்டு சமைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை பக்கம் சந்திரசேகரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சமைக்க போற, அதனால ஏதாவது ஸ்வீட் செய்யுன்னு சொல்லி சொல்லவே உடனே பொண்ணியும் ஸ்வீட் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க உஷாவும் மூர்த்தியும் என்ன அவ ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிட்டா போலயே, கண்டிப்பா சூப்பரா தான் இருக்கும், பேசாம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பொன்னி ஒரு வழியா ஸ்வீட் செஞ்சு முடிச்சு சக்தி, சண்முகம், சந்திரசேகர்னு எல்லாருக்குமே அதை கொடுத்துட்டு இருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு எல்லாருமே ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப இதை பாக்குற உஷாவுமே நான் செஞ்சது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு யாருமே என்னோட சாப்பிடவே இல்லை, இப்ப என்னடானா அந்த பொண்ணு செஞ்சதை எப்படி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கடுப்பாகுறாங்க. ஆனா மூர்த்திக்கும் அந்த ஸ்வீட்டை சாப்பிடணும்னு ஆசை வந்ததுனால உஷா கிட்ட பேசாம நானும் போய் அந்த ஸ்வீட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு வரேன், அப்பதான் உனது நல்லா இருக்கா அவளது நல்லா இருக்கான்னு என்னால சொல்ல முடியும்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு பொண்ணுகிட்ட வந்து அந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற உஷா மூர்த்தியுமே நல்லா சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கதை பார்த்துட்டு கொஞ்சம் கடுப்பாகிட்டு மூர்த்தி கிட்ட இது என்ன நல்லாவா இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்குமே டேஸ்ட் பண்ணணும்னு தோணுது. உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணையுமே நான் ஸ்வீட் இன்னும் அதிகமா தான் பண்ணியிருக்கேன், இருங்க உங்களுக்கு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்ட உஷாவும் ரொம்பவே டேஸ்டா இருக்குன்னு அவங்களுக்கு தோணினாலும் அதை சொல்லக்கூடாதுன்றதுக்காக ஏதோ நான் செஞ்சதை விட கொஞ்சம் தான் நல்லா இருக்கு, ஆனா அவ்வளவு பெஸ்ட்லாம் சொல்லிட முடியாதுன்னு சொல்லிட்டு அதுல குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சண்முகமும் உஷாக்கு நோஸ் கட் கொடுக்குற மாதிரி அவங்களோட சமையல் பத்தி எல்லாம் கிண்டல் பண்ணி பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதனால பொண்ணையுமே கொஞ்சம் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சக்தியும் இந்த ஸ்வீட் ரொம்பவே சூப்பரா இருக்கு, அம்மாவுக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பொண்ணையும் அந்த ஸ்வீட்டை அத்தை கிட்ட கொடுத்துறீங்களான்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா சந்திரசேகரும் நீயே போய் கொடு, கண்டிப்பா அவ வாங்கி சாப்பிடுவா, எதுவும் சொல்ல மாட்டான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொண்ணையும் கொஞ்சம் தயக்கத்தோட ஜெயாக்கு அந்த ஸ்வீட்டை கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்காங்க. ஆனா அங்க ஹால்ல உட்காந்துருக்க ஜெயாவோ பொண்ணுகிட்ட சக்தி நடந்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கடுப்பாகி தான் உட்காந்துருக்காங்க. ஆனாலும் இந்த பொண்ணு எந்த பிரச்சனை வந்தாலும் எப்படி இப்படி சமாளிக்கிறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனையிலேயே உட்காந்துருக்காங்க. அப்ப கரெக்டா பொண்ணு அந்த ஸ்வீட்டை எடுத்துட்டு வராங்க. ஆனா ஜெயா கண்டுக்காத மாதிரியே உட்காந்துருக்காங்க. அப்ப கரெக்டா வீட்டுக்கு பக்கத்துல குடியிருக்கிற ஒரு லேடி வந்து ஜெயா கிட்ட நார்மலா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாவும் அவங்கள உட்கார வச்சு பேசிட்டு இருக்கும்போது பொன்னி அவங்க கிட்ட அவங்க செஞ்ச ஸ்வீட்டை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த அக்காவும் அந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயா அதை வாங்கி சாப்பிடாம அப்படியே கீழே வச்சிடுறாங்க. அப்போ பொன்னியோட ஸ்வீட்டை சாப்பிட்டா அந்த பக்கத்து வீட்டு அக்காவும் ஸ்வீட் ரொம்பவே நல்லா இருக்கு, உங்க மருமகளுக்கு இன்னும் என்னென்ன திறமை இருக்குன்னு தெரியலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெயாவும் நீங்க சொல்ல வரது புரியலையேன்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த அக்காவும் பொன்னி அந்த போட்டியில கலந்துக்கிட்டதை நானும் பார்த்தேன், சூப்பரா விளையாண்டான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அங்க வந்த உஷாவும் ஆமா என்னதான் விளையாண்டாலும் தேர்ட் பிரைஸ் தானே வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த அக்கா இல்லையே பொன்னி தான் அந்த போட்டியில வின் பண்ணா, அவளுக்கு தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிச்சு, அவளுக்கு கிரைண்டர் கூட கொடுத்தாங்களே, இது எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு தானே இருந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவும் பொன்னி எதுக்காக இதை நம்ம கிட்ட சொல்லலன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா சந்திரசேகரும் பொண்ணு கிட்ட என்னமா பொன்னி ஃபர்ஸ்ட் பிரைஸ்ன்னு சொல்றாங்க, நீ தேர்ட் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு பொன்னியும் இல்ல மாமா எனக்கு தேர்ட் பிரைஸ் தான் தேவைப்பட்டுச்சு, அதனால ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்து அந்த தேர்ட் பிரைஸ் வின் பண்ண பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு அந்த பொண்ணு இதை எனக்கு கொடுத்துட்டா, அதனால தான் அதை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த அக்காவும் பாத்தீங்களா உங்க மருமக ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிட்டு வந்தாலும் தேர்ட் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கா, பரவாயில்லையே, இவளுக்கு நல்லா திறமை தான் இருக்குன்னு பார்த்தா புத்திசாலித்தனமும் நிறைய இருக்கு போலேன்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட பொன்னியை பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. உடனே ஜெயாவுமே மனசுக்குள்ளேயே பரவாயில்ல இந்த பொன்னியால நமக்கு கொஞ்சம் கௌரவம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பொன்னி அவங்களுக்காக எடுத்துட்டு வந்த ஸ்வீட்டை எடுத்து சாப்பிடுறாங்க. அப்போ இதை பார்த்த பொண்ணியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாத்திக்கு நம்ம மேல இருக்க கோவம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்க போலேயேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சந்திரசேகரும் சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம பொன்னியை பாராட்டியும் பேசுறாங்க. ஆனா அப்பயுமே உஷா ரொம்பவே கடுப்பாகி நின்னுட்டு இருக்க. இதை பாக்குற சண்முகமும் உஷாவை கடுப்பேத்துற மாதிரி பாத்தியா பொன்னி தேர்ட் பிரைஸ் ஒண்ணு வின் பண்ணல, ஃபர்ஸ்ட் பிரைஸை வின் பண்ணிட்டு வந்திருக்கா, இப்ப என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உஷாவும் கடுப்பாகி அவ எந்த பிரைஸ் வின் பண்ணா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அதை கண்டுக்காத சண்முகமும் பொன்னியை மறுபடியுமே பாராட்டிட்டு இருக்காங்க. சக்தியுமே பொன்னி கிட்ட பரவாயில்லையே பொன்னி, உன் பெருமை இந்த ஊர் ஃபுல்லா பரவி இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கள கிண்டல் பண்ணி பாராட்டிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற பொன்னியுமே சந்தோஷத்தை சிரிச்சிட்டு இருக்காங்க. ஜெயாவுமே பரவாயில்ல பொன்னி, என்னதான் குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியே நல்லா தான் நடக்கிறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு அவங்க கொடுத்த எல்லா ஸ்வீட்டையுமே சாப்பிட்டுட்டு பொண்ணு கிட்ட ஸ்வீட் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதனால பொண்ணு இன்னுமே சந்தோஷமடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம சந்திரசேகரும் ஒருவேளை ஜெயாக்கு பொன்னி மேல இருந்த கோவம் போயிடுச்சான்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே போயிட்டு அவங்க கிட்ட என்ன ஜெயா பொன்னியை மன்னிச்சிட்டியான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஜெயாவும் நான் ஒன்னும் அப்படி சொல்லலையே, பொன்னி பண்ண காரியம் எனக்கு பிடிச்சிருக்கு அவ்வளவுதான், அதனால இதுக்கு முன்னாடி அவ பண்ண காரியத்துக்காக என்னால அவளை மன்னிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை பாக்குற சந்திரசேகரும் நீ சும்மா வீம்புக்கு தான் இதை பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் ஜெயான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா பொன்னி உன்னோட மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திருவான்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும் போற பக்கம் பார்த்தா ஜெயா கொஞ்சம் கொஞ்சமா பொன்னியோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மட்டும் இல்லாம பொன்னியை எல்லாருமே பாராட்டுறதை பாக்குற ஜெயா ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அதை வெளி காட்டாமே இருக்காங்க. ஆனாலும் சந்திரசேகரோ ஜெயாவோட மனசை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது ஜெயாவையும் பொன்னியும் சேர்த்து வைக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா எப்பதான் முழுசா ஜெயா பொன்னியை புரிஞ்சுக்கிட்டு பொன்னி மேல இருக்க கோவம் எனக்கு ஃபுல்லா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்க. அடுத்து ஜெயா என்னதான் பண்ண போறாங்க, பொன்னி கொஞ்சம் கொஞ்சமா ஜெயாவோட மனசை மாத்திட்டு இருக்காங்க. முழுசா அவங்க எப்பதான் மாத்தி முடிப்பாங்க, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே எப்பதான் முழுசா தீரப்போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.